ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு இது ரொம்ப வருஷமாக இந்த இடத்துல இருந்துகிட்ருக்கு. அப்பப்போ வரும், அப்பப்போ போகும். caladium இப்போ கண்டுக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை. ஏன்னா இது வந்து சீசனுக்கு வருது, போயிடுது. ஒரு கட்டத்தில் ஸ்ரீலங்காவில் இருந்த ஒரு சிஸ்டர் caladium queen அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஆரம்பத்திலே எப்போது கார்டனிங்னு ஸ்டார்ட் பண்ணப்போ ஃபாலியேஜில் நம்ம இது பண்ணதுன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட 100+ வெரைட்டிஸ் caladium வச்சுருந்தேன். அது ஒரு கிரேஸ், அது ஒரு ஃபேஸ். என் ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்கிற மாதிரி ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ஃபேஸ் சோஃபி அப்படிம்பாங்க. அதெல்லாம் அந்த caladium அந்த மற்ற ஃபாலியேஜ் இது பண்ணதெல்லாம் ஒரு கட்டம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் இதுக்கு ஒரு இது ஒன்று சொல்லுவேன், கம்பன் வீட்டு கட்டித்தறியும் கவி பாடுங்கிற மாதிரி. caladium பார்த்தீங்கன்னா கிழங்கு அங்கங்கே செதறி செதறி இங்கே இருந்துருங்க. அதுக்குள்ளெல்லாம் செம்ம எக்ஸாட்டிக் வெரைட்டி ஒரு க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். அது இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று கண்ணா பின்னான்னு அங்கங்கே அங்கங்கே எனக்கு இந்த மழைக்காலம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள இருந்து எப்படி வருது பாருங்களேன். அழகு கலர்ஸ். ஆனால் இதெல்லாமே பட் சேலுக்கு இல்லை. இதை தோண்டி எடுக்கும்போது கிழங்கு பிஞ்சு போகும், அது இது ஏன்னா ரொம்ப உள்ளெல்லாம் இருக்குது. அதனால சொல்ல அங்கங்கே அங்கே முளைச்சி வரும் அப்படியே. இது ஃபுட்பால் லில்லி பாருங்கள், நிழல்ல இருக்குது சொன்னேன் இல்லையா. இங்கே பாருங்க, ஜேடு ட்ரீ அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் என்றைக்கு நான் பார்க்க போகிறேன்னு உண்மையிலே தெரிலங்க. பாருங்கள் caladium, இது வந்து ஃப்ராக் கலேடியம்னு சொல்லுவேன். இங்கே அங்கே பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. பட் எனக்கு என்னென்னா ஒரு மாதிரி ஒரு ஒரு ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட் ஒரு ஃபீல். ஒரு தொட்டியில் வச்சு நான் பார்த்த அழகை விட அங்கங்கே அங்கங்கே இவங்க வந்திருக்கிறத பார்த்தா இங்கே பாருங்களேன், வேற லெவல் இது மன்ஸ்டீரா. இது நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி கேரளாலலாம் இப்படி தான் இருக்கும், அங்கங்கே கிடக்கும் அப்படி, அது மாதிரி கிடக்கு. இங்கே பாருங்கள், இவனை பாருங்கள், எங்கேடா நீங்கள் எல்லாம் கிழங்கு வச்சு. இது என்ன பண்ணுவேன்னா ரொம்ப கண்டுக்க மாட்டேன். க்ளீன் பண்ணும்போது மேபி கட் பண்ணி அப்படி இது பண்ணுவோம். கிழங்கு உள்ளதாக இருக்கும், அதில் திரும்ப திரும்ப வரும்னு வச்சுக்கோங்களேன். ஓ ஜப்பியா, கடந்த காலத்தை நினச்சி பார்க்குறேன். caladium sale கொடுத்த காலத்தெல்லாம் ஃபாலேஜ் உப்பா கோகோ பித்து வச்சு பேக் பண்ணி ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் இதுதான் அது. அந்த ஃபாலேஜ் இதப்போ இருந்ததெல்லாம் நிறைய பேர் ஃபாலேஜ் ஏன் சிஸ்டர் சேல் பண்ணுங்கன்றீங்க. பட் இது சும்மா அப்படியே மொத்தமாக தொட்டியில் வச்சு அழகு பார்த்துட்டேன் நான். இது இங்கேருந்தும் முளைச்சி வந்திருக்குதுங்க. இங்கே என்னோட ட்ரீ அடினியமுக்கு அடியில் பாருங்கள், எவ்வளோ பெருசு caladium இது வந்திருக்குன்னு இப்போ தான் பார்க்குறேன். அப்பா அவ்வளோ பெருசு. இங்கேருந்து பார்த்தனால தெரியுது ரொம்ப பெருசு. இப்போ தான் caladium அப்படியே பார்க்குறேன். என்னடா அது, சண்டே கொஞ்சம் வீட்டில் இருக்கோம், ஓகே. நிறைய இலையெல்லாம் கொட்டியிருக்குப்பா, இலை நிறைய கொட்டி கொடுக்கு. இந்த வியூவில் பாருங்களேன், அப்பா இட்லி பூ எவ்வளோ நாளாக அப்படி இருக்குன்னு தெரில. வேற லெவல் இந்த இட்லி பூ. ஐ இட்லி பூ அப்படியே பிங்காக இந்த இது இலை ஃபுல்லாக கொட்டிருச்சு. பூ ரொம்ப நல்லா இருக்குது. ஐ அழகாக இருக்குல்ல இப்படி பார்க்கும்போது. யா நைஸ், சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது மாதிரி இந்த அரபிக்கம் ஸ்பெஷல். என்னை கார்டனிங்க்கு பண்ணணும் இது பண்ண ப்ளஸ் பண்ண ஆன்ட்டி வீட்டில் இருந்து நமக்கு வாங்கினது ஃபர்ஸ்ட் என்னோடய அரபிக்கம் இது.